வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோவில் சின்ன வெங்காய சட்னி எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு வானலில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயறதுக்கு முன்னாலேயே ரெண்டு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஈக்கு கருவேப்பிலை, ரெண்டு துண்டு இஞ்சி, ஆறு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை, அரை நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துட்டு இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கு பின்னால் அது கூட ஒரு கப் சின்ன வெங்காயம் சேர்த்து இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வெங்காயம் முக்கால் பதம் வேகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட பத்து வரமிளகா சேர்த்து இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வரமிளகா போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்குனதுக்கு பின்னால் அதை இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ அதை வேற ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கு பின்னால் அதை மிக்சி ஜாரில் போட்டுட்டு அதை இப்போ நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த சட்னியை வேற ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ ஒரு தாளிப்பு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு பின்னால் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு பின்னால் ஒரு ஈக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூட நாலு வரமிளகா சேர்த்து இப்போ அது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு பின்னால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க சட்னியில் ஊற்றிடலாம். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே டேஸ்டான சின்ன வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காமல் White rose journey subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல்
வரட்டா.